ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்றைக்கி நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன், என்னென்ன வீட்டில் நடந்துச்சுங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அன்றைக்கி காலையில் வந்து நான் எழுந்தோடனே சுபு தொழுதுட்டு காலையிலே டீ போடுறதுக்காக டீ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போது வாசலில் மீன் வந்துச்சு. மீன் வந்துட்டு அது வாங்கினேன். அது அசலை மீன் வந்துச்சு. அப்புறமா மீன் தலை வந்துச்சு. அதையும் வாங்கி காலையில் எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். ஏன்னா இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு. நேற்றைக்கு வந்து மத்தியானம் வந்து சிக்கன் வச்சேன். அதனால் நேற்று ஞாயிற்றுக்கிழமைல, அதனால் சிக்கன் இல்லாமல் எல்லோர் வீட்லேயும் அப்படி தான், சிக்கன் இல்லாமல் நாள் போகாதில்ல. அதனால் இன்றைக்கி மீன் வச்சுருவோம். இன்றைக்கி ஏதாவது காய்கறி வைக்கலான்னு பார்த்தா இந்த வாரம் நாங்கள் சந்தைக்கே போகலை. சந்தைக்கு போனோம்னா கண்டிப்பாக காய்கறி ஃப்ரிட்ஜில் எப்போதுமே இருந்துகிட்ருக்கும். அதனால் இந்த திருப்பு நாங்கள் சந்தைக்கு போகாதனால ஃப்ரிட்ஜில் காய்கறி ஒன்றுமே இல்லை. அதனால் மீன் குழம்பு இன்றைக்கி வச்சாச்சு. அது நேற்று கறி இன்றைக்கி மீன் ஒன்று கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நாங்கள் ஒரு ஆளுக்கு சாப்பாடு வேறு கொடுப்போம், அவங்களுக்கு சாப்பாடு வேறு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பிரண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த துவையல் அரைச்சேன். அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க எலும்புகளுக்கு. அதனால் அதுவும் எங்கள் வீட்டுக்காரவங்க பறிச்சுட்டு வந்தாங்க. அதை வதக்கி நல்லா துவையல் அரைச்சிட்டேன். அப்புறமா நான் சாயங்காலம் வந்து இன்றைக்கி வந்து பேங்குக்கு போகக்கூடிய வேலை கொஞ்சம் இருந்துச்சு. என் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சிட்டு, அதனால் போய் பேங்கில் போய் ஏடிஎம் கார்டுக்கு எழுதி கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வரும்போதே 4 மணி ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பிட்டுட்டு தான் போனோம். நானும் என் மகளும் போய் எழுதி கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு வரும்போதே 4:30. அதில் வந்தோடனே டீ போட்டோம். வரும்போது வந்து உளுந்த வடை வாங்கிட்டு வந்தோம். அதை வச்சு இன்றைக்கி உளுந்த வடை வச்சு இன்றைக்கி வந்து டீ போட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு இனிமேல் நைட்டு வந்து இட்லி மாவு காலையில் நேற்று நான் எப்போவுமே இட்லிக்கு ஊற போட்டால் வந்து மொதல் நாளே ஊற வச்சுருவேன். இது நைட்டு நம்ம ஊற வச்சா காலையில் எழுந்திரிச்சோன்னா கிரைண்டரில் போட்டு விட்டோம்னா அது பேசாமல் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால எனக்கு எப்போதுமே ஈஸியாக இருக்கும். அது எனக்கு கொஞ்சம், ஏன்னா கிரைண்டரில் மாவு போட்டு நம்ம வேலையை பார்க்கலாம்ல. அதனால் நான் கிரைண்டரில் மாவு போட்டுருவேன் எப்போதுமே காலையில். அதனால் எப்போ தோசைக்கு போட்டாலும் இட்லி போட்டாலும் எந்த ஆப்பத்துக்கு போட்டாலும் சரி நைட்டே போட்டு காலையில் அரைச்சிருவேன். உளுந்து மட்டும் நம்ம நைட்டே நான் உருட்டு உளுந்து தான் போடுவேன், தொலி உளுந்து போட மாட்டேன். அதனால் எப்போதுமே என்ன பண்ணுறது, நாங்கள் நைட்டு அரிசி மட்டும் தான் ஊற போடுவேன். ஊற போட்டுட்டு காலையில் எழுந்தோடனே நம்ம எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறோமோ அத்தனை மணிக்கு உருட்டு ஊற போட்டுருவோம். உருட்டு மேக்ஸிமம் என்னென்னா நமக்கு 1.5 மணி நேரம் ஒரு 2 மணி நேரம் ஊறினா போதும் உருட்டு உளுந்து. அதனால் நான் அப்படி பண்ணுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நைட்டு வந்து இட்லி தான். அதே போல் நான் காலையில் அரைச்சி வச்சுட்டேன் மாவு. இன்றைக்கி வந்து நான் இட்லி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு. மாதிரி தலை குழம்பு இருக்குது, காணாத கொஞ்சம் சட்னி வச்சுப்போம். இதான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நாள் போச்சு. உங்களுக்கு எப்படிலாம் போச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என் வீடியோ எல்லாத்துக்கும் போகும். இப்போ என் வீடியோ என்னன்னு தெரில, போக மாட்டேங்குது, வியூஸே போக மாட்டேங்குது.
ப்ளீஸ் எல்லோரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.